ஒரு ஆதார் கார்டுக்கு கவர்மெண்ட் ஃபீஸ் 50 ரூபாய். ஆனால் இவங்க வாங்குறது 300 ரூபாய். ஒரு ஆதார் கார்டுக்கு 300 ரூபான்னா ஒரு நாளைக்கு 50 ஆதார் கார்டு வருது. ஒரு மாதத்துக்கு எவ்வளோ, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ? இது தனியாக பார்த்தா ஒரு கிளாஸ் தண்ணி, ஆனால் சேர்த்து பார்த்தா ஒரு கடல். ஜீரோ டாலரன்ஸ் இதுக்கெல்லாம். Hello viewers, welcome to Thilak Talks. நல்ல சினிமா நமக்கு வாழ்க்கை புரிய வைக்கும், வாழ்க்கைக்கு நம்பிக்கை தரும். நிறைய திரைப்படங்களை பார்ப்போம். இப்போ இந்த திரை விமர்சனத்தை பார்ப்போம். Indian 2 zero tolerance. இப்போ இந்த படத்தோட கதையை ஷார்ட்டாக பார்ப்போம். சித்தார்த்தும் அவரோட 3 ஃப்ரெண்ட்ஸும் வந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு வராங்க, பார்க்கிங் டாக்ஸ்ன்னு பேர் வச்சுட்டு. அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, சொசைட்டியில் நடக்கிற இஷ்யூஸ் அவலங்களெல்லாம் வந்து இவங்களே வந்து மிமிக் பண்ணுறாங்க. இப்போ ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வந்ததுன்னா அந்த இஷ்யூவை இவங்க மிமிக் பண்ணி அதை கார்ட்டூனைஸ் பண்ணி யூடியூப்பில் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணுறாங்க. அதனால் பயங்கரமாக இருக்குது. அதை பார்க்கும்போது நமக்கும் வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது. நாம கூட இதெல்லாம் வந்து பண்ணலான்ற மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, இன்னும் 2-3 இன்ஸ்டன்ஸில் வந்து அவங்க இன்வால்வ் ஆகுறாங்க. பட் அது வந்து அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகி ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு வருது. ஒன்ஸ் அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாருன்னா, சித்தார்த்து இந்த இஷ்யூஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும்னா பார்க்கிங் டாக்ஸ் பத்தாது, ஒரு ஹண்டிங் டாக் தான் தேவை. ஸோ அப்படின்னா நம்ம இந்தியன் தாத்தா தான் வரணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாருன்னா, சோஷியல் மீடியாவில் வந்து கம்பேக் இந்தியன்ட்டு ஒரு டேக்லைன் போட்டு ரீசெண்டாக நடந்த இஷ்யூஸ் எல்லாம் வந்து அதோட எவிடன்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணி சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ண விடுறாரு. எப்படியாச்சும் வந்து இந்தியன் தாத்தா இதை பார்த்துட்டு வந்துடுவார், வந்து இஷ்யூஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடுவாருன்னு நினச்சிட்டு பண்ணுறாரு. அதே மாதிரி இந்தியன் தாத்தாவும் அந்த ஹேஷ்டேகை பார்க்குறாரு, அந்த இஷ்யூஸ் எல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு வந்து திருப்பி வராரு. வந்துட்டு அந்த இஷ்யூஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவாருன்னு இவங்க பார்த்துட்டு இருக்கும் போது அவர் வந்து ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. அவர் ஒரு சாம்பிள் 2 கொலையை மட்டும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, சொசைட்டியில் நடக்கிற இஷ்யூஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு இந்தியன் பத்தாது, வீட்டிலேருந்து தான் ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து கரப்ஷன் இருக்குது. ஒரு அப்பாவோ ஒரு அம்மாவோ இல்லை வந்து ஒரு அண்ணனோ ஒரு மாமாவோ சித்தப்பாவோ யாராவது ஒரு பர்சன் வந்து கரப்டடாக இருப்பாங்க. ஸோ அவங்க வீட்டிலேருந்தே அதை எக்ஸ்போஸ் பண்ணாதான் வந்து இந்த சொசைட்டியில் நடக்கிற கரப்ஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஸ்டாப் பண்ண முடியும். அதனால் ஸோ யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து அவங்க வீட்டில் இருக்கிற விஷயத்தை வந்து அவங்க தான் எக்ஸ்போஸ் பண்ணி இந்த நாட்டை காப்பாற்றணுன்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை வந்து போடுறாரு. இதை கேட்டு வந்து நிறைய யங்ஸ்டர்ஸும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அவங்க வீட்டில் நடக்கிற இஷ்யூஸ் எல்லாம், அவங்க வீட்டிலேயே இருக்கிற கரப்ஷன்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமாக எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. இது எக்ஸ்போஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுது, அதோட நெகட்டிவ் கான்சிக்வன்ஸை வந்து எப்படி வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க, இதனால் என்ன ஆச்சு, அதை எக்ஸ்போஸ் பண்ணவங்களுக்கு என்ன ஆச்சு, அதுக்கப்புறம் இதை செய்ய வச்சதுனால இந்தியன் தாத்தாக்கு என்ன இம்பேக்ட் ஆச்சு, இந்தியன் தாத்தா இதை எப்படி ஃபேஸ் பண்ணாரு அப்படின்றது தான் இந்த படத்தோட மொத்த கதை. அண்ட் பாசிட்டிவ் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெக்னிக்கலி படம் வந்து பயங்கர சவுண்டு, சினிமோட்டோகிராஃபி வந்து வேற லெவலில் இருக்கு. எப்படி எடுத்திருக்காங்கன்னே தெரியல. ஒரு சேசிங் சீன்லாம் வந்து கமல் என்ன பண்றாருன்னே தெரியல. ஒரு சீன்ல வந்து ஒரு பிரிட்ஜுக்குள்ளே போயிட்டு மேலே ஏறி இப்படி ரவுண்ட் அடிக்கிற மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க அந்த கெனலுக்குள்ள. அதெல்லாம் வந்து வேற லெவலில் இருந்திருக்கு. எப்படி பண்ணாங்கன்னே தெரியல. ஸோ விஷுவல் எஃபெக்ட்ஸும் சரி, கேமரா வந்து வேற லெவலில் இருக்கு. சித்தார்த்தும் சமுத்திரகனியோட ஆக்டிங் வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஒரு சீன்ல வந்து சமுத்திரகனி சித்தார்த்த செருப்பு எடுத்து பயங்கரமா அடிப்பாரு, மூஞ்சில உடம்புல கண்டபடி அடிப்பாரு. ஸோ அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு, பயங்கர டச்சிங்காக இருந்துச்சு. அனிருத்தோட மியூசிக் வந்து சொல்கிற அளவுக்கு வந்து பயங்கரமாக இந்த படத்தில் தெரியல. இதுக்கு முன்னாடி நான் விஜய் படத்துலலாம் நல்லா தெரிஞ்சுது அனிருத்தோட மியூசிக். பட் இதுக்கு முன்னாடி வந்த இந்தியன் படத்தில் இருந்த ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் ஈக்குவல் வந்து இந்த படத்தில் நம்மளால பார்க்க முடியல. மியூசிக் பெருசாக தெரியல எங்கேயுமே. பிஜிஎம் ஆகட்டும் இல்லை சாங்ஸ் ஆகட்டும் ஒன்றும் பெருசாக வந்து பதியவே இல்லை, இம்பாக்டே கொடுக்கலன்றதான் சொல்லணும். மியூசிக் வந்து இந்த படத்தில் கொஞ்சம் அனிருத் வந்து சொதப்பிட்டாருன்னு தான் சொல்லணும். சங்கர் படம்னாலே பிரம்மாண்டம் தான். இந்த படத்துல வந்து பிரம்மாண்டம் ரொம்ப இல்லைனாலும் ஆஸ் யூஷுவல் சங்கர் படத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒரு பாட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பாட்டு இருந்துச்சு, விஜயமாலையாவை மிமிக் பண்ற மாதிரி கேலண்டர் ஷூட் பாட்டு. அது வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதை எப்படி எடுத்தாங்கன்னே தெரியல, வேற லெவல்ல இருந்துச்சு அந்த சாங். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு வீடு ஃபுல்லா கோல்டு இருக்க மாதிரி ஒரு இது காமிச்சிருந்தாங்க, அதுவும் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜீரோ கிராவிட்டியில வந்து இருக்கிற மாதிரி ஒரு இது பண்ணியிருந்தாங்க, அதுவும் வந்து சூப்பரா இருந்துச்சு. அந்த மூணு விஷயம் தான் வந்து பிரம்மாண்டத்துக்கு இருக்கிற மாதிரி இருந்துச்சு இந்த படத்துல. மற்றபடி ரொம்ப பிரம்மாண்டம் நம்ம ரோபோ படம் மாதிரிலாம் வந்து இதுல இல்ல. பெரிய லெவல்ல இம்பாக்ட், ரொம்ப எமோஷனல் கனெக்ட் அதெல்லாம் வந்து இந்த படத்துல இல்ல. ஆஸ் யூஷுவல் சங்கர் படத்துல வர மாதிரி சோஷியல் மெசேஜ் வந்து அழகா சொல்லிட்டாரு. கதையில முன்னாடி சொன்ன மாதிரியே இருந்துச்சு. நம்ம சொசைட்டியை ஃபிக்ஸ் பண்ணணும்னா அது வீட்டில இருந்து தான் ஆரம்பிக்கணுன்ற அந்த சோஷியல் மெசேஜ் தான் இருந்துச்சு. பட் இங்க ரொம்ப எமோஷனல்லாம் காட்ட முடியல. ஏன்னா பேன் இண்டியா காட்டுறேன் அப்படின்ட்டு வந்து நிறைய இடம் சுவிட்ச் ஓவர் ஆகுது. தமிழ்நாட்டிலேருந்து பாம்பே, ராஜஸ்தான் அந்த மாதிரி மூவ் ஆகுறதுனால படத்தோட அந்த ஒரு இஷ்யூ நடக்குது, ஒருத்தரை கொல்ல போறாங்கன்னா எதனால கொல்றாங்கன்றதை வந்து ஜஸ்ட் வந்து ஒரு மெசேஜ் மாதிரி காமிக்கிறது வந்து ரொம்ப கனெக்ட் ஆகல. ஒருத்தனை கொல்றாங்கன்னா அவனை கொல்ற இம்பாக்ட் வந்து நமக்கு கிடைக்கல. ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கு. அதனாலயே வந்து பேன் இண்டியா படம், பேன் இண்டியா இஷ்யூவை காட்டணும் அப்படின்னு நினச்சி பண்ணது வந்து கொஞ்சம் சொதப்பலாயிடுச்சு. மேபி இந்தியன் 3 வந்து பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா படத்தை முடியும் போது வந்து கொஞ்சம் காமிச்சாங்க, அதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. ஆனால் இந்த படமும் வந்து ஒரு சில பொலிட்டிக்கல் விஷயம் இருக்க மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். முன்னாடிலாம் வந்து சங்கர் படம்னாலே பொலிட்டிக்கலை பயங்கரமாக காமிக்கிற மாதிரி இருக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன் பிளே பண்ண மாதிரி தான் தோணுது. ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா வந்து இலவசத்தெல்லாம் காமிச்சிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே வந்து மிக்சி, கிரைண்டரு, ADMK கொடுத்த ஐட்டம்ஸ் மட்டும்தான் இருக்கும். கலர் டிவியை மட்டும் மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு விஷயத்துலேயே வந்து இல்லை பாலிடிக்ஸ் கூட அழகாக இன்வால்வ் ஆகிருக்கு. முன்ன மாதிரி ஒரு ஃப்ரீடம் இல்லையோன்ற மாதிரி ஒரு என்னோட கருத்து. இந்தியன் 1ல பார்த்தீங்கன்னா மனோரமாவுக்கு நடக்கிற அந்த இன்சிடென்ட், அவர் பொண்ணுக்கே நடக்கிற இன்சிடென்ட்லாம் வந்து பயங்கரமாக ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். பட் இந்த படத்தில் வந்து அந்த அளவு எந்த ஒரு இதுவுமே ரொம்ப எமோஷ்னலாகவே இல்லை. சங்கர் படம் நம்ம பார்க்குறதே வந்து போல்டாக பயங்கரமாக ஒரு விஷயத்தெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுவார். ஜென்டில்மேன், முதல்வன், இந்தியன் 1 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பொலிட்டிக்கலி பயங்கரமாக எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்தியன் 2ல வந்து தமிழ்நாட்டில் தான் எவ்வளோ நடக்குது, இப்போ பேன் இந்தியான்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் எதுவுமே நடக்காத மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாரா என்னன்னு தெரியல. பட் இதில் வந்து அந்த அரசியல் போல்ட்னஸ் வந்து இல்லை. இத்தனைக்கும் கமலும் நடிச்சிருக்காரு. ஆஸ் யூஷுவல் ப்ரொடக்ஷன்லேயே தெரிஞ்சிச்சு, லைக்காவும் பண்ணுறாங்க, ரெட் ஜெயிண்ட்டும் பண்ணுறாங்க. இனிமேட்டு படத்தெல்லாம் பெருசாக வந்து அரசியலோட ரியாலிட்டிலாம் இருக்காது போல இது, கொஞ்சம் சப்ரஸ் பண்ணிடுவாங்க போல இது. அண்ட் ஒரு டிராபேக் எனக்கு தோணுச்சு என்ன அப்படின்னா, பேன் இண்டியா படம் அப்படின்னு சொல்லிட்டு கமல் கொலை பண்ணுற இடத்துலலாம் வந்து ஹிந்தியில் எழுதிட்டு போகிற மாதிரி இருக்கு. அது வந்து கொஞ்சம் ஆடாக இருந்துச்சு. இது ஒரு தமிழ் படம் தான். அண்ட் இந்தியன் தாத்தாவும் வந்து ஒரு தமிழ் இந்தியன் தாத்தா தான். ஸோ கொலை பண்ணிட்டு எழுதி வைக்கிறதெல்லாம் ஏன் ஹிந்தியில் எழுதி வச்சுட்டு போறாரு அப்படின்றது வந்து கொஞ்சம் ஆடாக இருந்துச்சு. மேபி சங்கர் சார் வந்து பேன் இண்டியா படம்னா ஹிந்தி வந்து நேஷ்னல் லாங்குவேஜ்லாம் இல்லை, நேஷ்னல் லாங்குவேஜ்னு நினச்சி போட்டாங்க போல இது. அதை கொஞ்சம் பார்ட் 3ல கரெக்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இன்னொரு சின்ன ட்ராபேக் என்னன்னு பார்த்தோன்னா, கமலோட ஆக்டிங் வந்து நல்லா இருந்தாலும் அவரோட அந்த எமோஷனெல்லாம் வந்து வெளியில் நம்ம பார்க்க முடியல. ஏன்னா மேபி அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்னாலே என்னன்னு தெரியல, பெருசாக அந்த எமோஷ்னல் வந்து இந்தியன் 1ல இருந்த அளவுக்கு அவர் வந்து அழுவும் போது வர சீனெல்லாம் வந்து இந்தியன் 1ல நல்லா இருந்துச்சு. பட் இதில் வந்து எங்கேயுமே பெருசாக அந்த எமோஷ்னல் கனெக்ட் வந்து நம்மளால் பார்க்க முடியல. லாஸ்ட்டு டுவர்ட்ஸ் செகண்ட் ஹாஃப் வந்து நல்லா இருந்துச்சு. கமலோட இன்ட்ரோ சீன் வந்து பயங்கரமாக இருக்கும்னு பார்த்தோம். பட் அது வந்து ரொம்ப மொக்கையாக தான் இருந்துச்சு, ரொம்ப பெருசாலாம் இல்லை. எஸ்பெஷலி இந்தியன் ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கமலோட அந்த இன்ட்ரோ சீன் வந்து பயங்கரமாக இருக்கும்னு நினச்சோம். ஏதாவது ஒரு சீன் வச்சு பயங்கரமாக திடீர்னு அதில் வர மாதிரி பார்த்தா அது அப்படி இல்லை. அது ஒரு சின்ன ட்ராபேக்னு நினைக்கிறேன். அந்த இன்ட்ரோ சீன் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. இந்தியன் தாத்தா வந்து ஒவ்வொரு கொலை பண்ணும் போதும் வர்மத்தை பற்றி ஒரு சில விஷயம்லாம் சொல்கிறாரு. அது ஆனால் பெருசாக வந்து கனெக்டே ஆகல. அது ஒன்றும் புரியல ஆடியன்ஸுக்கு. பின்னாடி மியூசிக்கும் போகுது, அது என்னன்றது வந்து சான்ஸ்கிரிட்டில் சொல்கிறாரா இல்லை தமிழில் சொல்கிறாரானே சுத்தமாக புரியல. அதுவும் ஒரு சின்ன ட்ராபேக் தான் இந்த படத்தில். இந்த படத்தில் வந்து காமெடி வந்து டோட்டலாகவே எதுவும் ஒர்க் அவுட்டே ஆகலை. இந்தியன் 1ல இருக்கிற காமெடி வந்து எவர் கிரீன் காமெடி, நம்ம செந்தில் கவுண்டமணியை வர வச்சு பண்ணியிருப்பாங்க, அது வேற லெவலு. பட் இந்த படத்தில் விவேக்கை வச்சு பண்ணியிருக்காங்க. ஆனால் பெருசாக எதுவுமே டைலாக்ஸ் ஒரு காமெடி சிரிக்கிற மாதிரி பதியவே இல்லை. அது ஒரு சின்ன ட்ராபேக் இந்த படத்தில். அண்ட் எஸ்ஜே சூர்யா வந்து இந்த படத்தில் ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ தான் கொடுத்துருக்காங்க. மேபி அது பார்ட் 3ல தான் வருவார் போல இது. ஸோ பார்ட் 3ல தான் வந்து நம்ம எஸ்ஜே சூர்யா வச்சு ஏதாவது காமெடியாச்சும் வருமா அப்படின்னு பார்க்கணும் போல இது. அந்த படத்தை பார்க்கறதுக்கு ஒரு 3 ரீசன் கேட்டிங்கன்னா, ஒரு விஷுவல் ட்ரீட் தான் நமக்கு. ரெண்டாவது வந்து ஒரு நல்ல சோஷியல் மெசேஜ். அந்த யூடியூப் சீன்ஸ் வந்து எப்படி இப்போ நம்ம சொசைட்டியில் நடக்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம அழகாக மிமிக் பண்ணி யூடியூப்ல போடலாம் அப்படின்றத வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க ஸ்டார்டிங்கில். அது மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த ஐடியா வந்து இன்னைக்கு நாம கூட ரியல் டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து ரெண்டாவது விஷயம் அந்த படம் பார்க்கறதுக்கு. மூணாவது ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்தியன் 3 தான். இந்தியன் 2 வந்து கொஸ்டின் மார்க்காக விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ இந்தியன் 3ல தான் மீதி கதை பழகுது. ஈவன் கமலுமே வந்து இந்தியன் 3 தான் பயங்கரமாக இருக்கும்ன்ற மாதிரி ப்ரமோட் பண்ணாரு. இந்தியன் 3 பார்க்கறதுக்கு ஒரு டீசர் தான் இந்தியன் 2. இந்த படத்தை பார்க்க வேணான்னு ஒரு ரீசன் கேட்டீங்க அப்படின்னா, சங்கர் அண்ட் கமலோட பெரிய பிரம்மாண்டத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெருசாக இந்த படத்தில் கிடைக்காது. மேபி இந்தியன் 3ல வேணா நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன். படம் யாரெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மொத்த ஃபேமிலி ஆடியன்ஸுமே பார்க்கலாம். பெருசாக பிளட் ஷீட்ஸ்லாம் ரொம்ப இல்லை இந்த படத்தில். ஒரே ஒரு சாங் மட்டும் தான் கொஞ்சம் கிளாமர் சாங், பட் அது கூட ஓகே தான். மற்றபடி ஃபேமிலியோட சேர்ந்து எல்லாருமே இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். டியூரேஷன் ஆஃப் the movie வந்து 3 ஹார்ஸ், கொஞ்சம் லென்த்தி தான், பட் ஓகே. எல்லா சீனும் உட்காந்து பார்க்க முடியுது. எங்கேயுமே லேகுன்னு சொல்கிற அளவுக்கு பெருசாக இல்லை. ஸோ தாராளமாக படத்தை பார்க்க முடியுது. ஓவராலாக வந்து இந்த படம் வந்து பிரம்மாண்டத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சா அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. பெருசாக கூஸ் பம்ப்ஸ்லாம் எங்கேயுமே எந்த சீன்லையுமே வரல. முன்னாடி இருந்த இந்தியன் 1 மாதிரியோ இல்லை சங்கரோட மற்ற படம் எந்திரன் மாதிரிலாம் வந்து பெருசாக வந்து கூஸ் பம்ப்ஸ்லாம் வர மாதிரியான ஒரு சீன் கூட நான் பார்க்கல. படம் வந்து ஆவரேஜ் வாட்ச் தான், பட் விஷுவல் ட்ரீட் தான். சங்கர் படம்னாலே வந்து அது கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து வேற லெவலில் இருக்கும். படம் வந்து ஒரு விஷுவல் ட்ரீட்டு. ஸோ அதுக்கு வேணால் நம்ம கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கலாம்.